பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த மூன்று குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். பத்து சவரன் தங்க நகை மற்றும் ஒரு கிலோ வெள்ளி பொருட்கள் பறிமுதல். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை காவல்துறையினர் வீ,சி, மோட்டார் பகுதி அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அவ்வழியாக சந்தேகிக்கும் விதமாக வந்த நபரை மடக்கி விசாரித்த போது முன்னுக்கு பின்னாக பதிலளித்ததன் காரணமாக அந்த நபரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று தீவிரமாக விசாரணை செய்த போது ராணிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த குமார் என்பதும் மேலும் இவர் தனது நண்பர்களான ஏழுமலை மற்றும் சக்திவேல் ஆகியோருடன் இணைந்து ஒழுகூர் அம்மணந்தாங்கல் ஆகிய வீடுகளில் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்கும் சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்ததை தொடர்ந்து மூன்று நபர்களின் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மேலும் இவர்களிடமிருந்து பத்து சவரன் தங்க நகை மற்றும் ஒரு கிலோ வெள்ளி பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். பின்னர் மூன்று நபர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர்.